அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாக மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த லெந்து நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கிருபையினால எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு போகிற வழியிலே எங்கெல்லாம் பாளையம் இறங்கினார்கள் என்பதை நம்ம தியானித்து வருகிறோம். அப்போ நேற்றைய தினத்துல நம்ம ரெவிதீமை குறித்து தியானித்தோம். ரெவிதீம் என்று சொன்னால் ஓய்வெடுக்கும் இடங்கள். இந்த ஓய்வெடுக்கும் இடங்கள் என்று சொல்லப்படுகிற இந்த ரெவிதீம்ல இரண்டு சம்பவங்கள் நடக்கிறது. அதனாலதான் ரெவிதீமை குறித்து நம்ம தொடர்ந்து இன்றைக்கும் நான் படிக்க போகிறேன். இது பதினோராவது ஸ்டேஷன் தான். ஆனால் இது பனிரெண்டாவது நாளிலே நான் இதை இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாருங்க, இப்பதான் அந்த மாசா அந்த சோதனை என்று சொன்னேன், அந்த நடந்த சம்பவம். இரண்டாவது, தேவன் அவர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. கர்த்தரை பரீட்சை பார்த்தாங்க. அந்த இடம்தான் மேரிபா. அந்த சம்பவம் வந்து மேரிபான்னு சொன்னேன். அப்போ மாசா என்ற இந்த இடத்துல அவங்க கர்த்தர் அவர்களுக்கு தண்ணீரை குடிக்க கொடுத்தார், கன்மலையை அடிக்க சொன்னார். அதே போல மோசே செய்து இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் தேவனை அறிந்து கொண்டார்கள். ஆனா அந்த நேரத்துல நடந்த சம்பவம் ஒன்று என்னன்னு சொன்னா, யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்தினுடைய எட்டாவது வசனம் நான் வாசிக்கிறேன். அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே இஸ்ரவேலரோட யுத்தம் பண்ணினார்கள். அமலேக்கியர் வந்து இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ணினார்கள். இதுதான் இஸ்ரவேல் ஜனங்களோடு வெளியிலிருந்து வந்த முதல் யுத்தம் என்று சொல்லலாம். பார்வோனும் அவன் சேனையும் யுத்தம் பண்ண வந்தாங்க. ஆனா யுத்தம் பண்ண கர்த்தர் விடல. ஆனால் இங்கே ரெவிதீம்ல ஒரு முதல் யுத்தத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் சந்திக்கிறார்கள். இந்த யுத்தத்திலே தேவன் அவர்களுக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது ஓய்வெடுக்கும் இடம். ஆனால் ஓய்வெடுக்கும் இடத்திலே பேர் ரெவிதீம்னா ஓய்வெடுக்கும் இடங்கள். அந்த ஓய்வெடுக்கும் இடத்துல ஒரு யுத்தம். கொஞ்சம் இளைப்பாறலாம் அப்படின்னு நினைச்சா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருதே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? பிரச்சனையே இல்லைனாலும் நம்ம தேவனை தேடவும் மாட்டோம், ஸ்தோத்திரம் பண்ணவும் மாட்டோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பிரச்சனை இருந்தாலும் கர்த்தரை முறுமுறுக்கிறோம். தேவன் சில நேரம் பிரச்சனைகளை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். ஆண்டவர் சில காரியங்களை அனுமதிப்பார். ஆனால் தேவன் அதை மறக்க மாட்டார். இன்னைக்கும் ஒரு சில ஆவிக்குரிய யுத்தங்கள் நம்ம சந்திச்சுதான் ஆகணும். ஆவிக்குரிய யுத்தம் சந்திக்காம நீங்க ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்தவ ஓட்டத்தை ஓட முடியாது, வாழ முடியாது. நம்முடைய அன்றாட கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆவிக்குரிய யுத்தங்களை ஒவ்வொரு நாளும் நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும். அப்போ இங்க இந்த அமலேக்கியர்கள் வந்து சண்டை போடுறாங்க. யார் இந்த அமலேக்கியர்கள்? ஏசாவின் மகனாகிய எலிப்பாசின் மறுமனையாட்டியாகிய திம்னாள், இவளுக்கு இவர்களுக்கு பிறந்த மகன்தான் அமலேக்கியன். இதை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல படிக்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஆறு பனிரெண்டு.
இவங்க எப்போ சண்டை போட்டாங்க வந்து அப்படின்றத நீங்க நிறைய இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். உபாகமத்துல அந்த சம்பவத்தை நீங்க கொஞ்சம் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த பயனாக மாறும். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் பதினேழாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். உபாகமம் இருபத்தி ஐந்து பதினேழு. எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியில் அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து நீ இளைத்து விடாய்த்திருக்கையில் பின்வருகிற உன் பாளையத்திலுள்ள பலவீனரை எல்லாம் வெட்டினான் என்பதை நினைத்திரு. ஆண்டவர் சொல்றார், மறந்துடாத. நீ ஓய்ந்திருக்கிற நேரம், விடாய்த்திருந்த நேரம், ஏன்னா இப்பதான் மாசா மேரிபான்ற ஒரு சம்பவத்தை, ஒரு அனுபவத்தை கடந்து வந்து கொஞ்சம், ஏன்னா அது ஓய்வெடுக்கும் இடம் தானே, எனவே அவர்கள் ஓய்ந்திருந்த நேரம் பின்னால வந்து தாக்கிட்டான். இந்த அமலேக்கியன், இந்த ஏசாவின் சந்ததியில் வந்த இந்த அமலேக்கியன் மாம்சத்துக்குரியவன். இவன் வேலையெல்லாம் கொஞ்சம் ஓய்ந்திருக்கிற நேரம், கொஞ்சம் மைண்டை ஐடிலா வைக்கிற நேரம், அந்த சூழ்நிலையில வந்து தாக்கி சிலரை வெட்டி போட்டுட்டான். பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான காரியம். தேவன் இதை மறக்கவே இல்லை. நீங்க ஒரு சில காரியத்தை இங்க இருந்து நீங்க கவனிக்க முடியும். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்தில் நடந்த சம்பவத்தை கர்த்தர் சுட்டி காட்டுகிறார். சவுலை ராஜாவாக்கி அவர் சொல்றாரு, அமலேக்கியனை உன் கையில கொடுக்கிறேன், அவனுக்கு நீ இரக்கம் பாராட்டாத. என் ஜனங்கள் கானானுக்கு போகிற வழியில வழி மறித்தான்களே இந்த அமலேக்கியர்கள், அதை நான் நினைத்திருக்கிறேன் என்று சொல்லி முன்னூத்தி ஐம்பது வருஷம் கழித்து சவுல் கையில இந்த அமலேக்கியனை கர்த்தர் கொடுத்தார். ஆனா அந்த அமலேக்கியனை சவுல் காப்பாற்றினான் என்பதை பார்க்கிறோம். கர்த்தர் அதனால அவனை ராஜாங்கத்தை விட்டு துரத்திட்டார். நல்லா யோசித்து பாருங்க, தேவன் அதை மனதிலே வைத்திருக்கிறார், தேவன் அதை மறக்கல. நல்லா கவனிங்க, ஒருவேளை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே கொஞ்சம் இளைப்பாறுகிற நேரத்தில் உங்களுக்கு விரோதமாய் எழுந்து வந்த சில பிரச்சனைகளை நீங்க மறந்திருக்கலாம், கர்த்தர் மறக்க மாட்டார். தேவன் பார்த்து கொள்வார். கவலைப்படாதீங்க. ஐயோ, என் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பிரச்சனை, இவ்வளோ பெரிய இழப்பு, இவ்வளோ பெரிய வேதனை, கொஞ்சம் நான் அமைதியா இருந்தா அதுக்காக என்னை இப்படி பண்ணிட்டாங்களே நீங்க நினைக்கிறீங்களா? கானான் பயணத்தை தடுக்க சில அமலேக்கர்கள் உங்களுக்கு விரோதமாய் வருவார்கள். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, கானான் பயணத்தை இவன் தடுத்தவன். மூன்றாவது, அதே பதினேழாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்துல பாத்தீங்கன்னா, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால். அப்போ இவனை பிசாசோடு கூட ஆண்டவர் ஒப்பிட்டு காண்பிக்கிறார். தேவனுடைய சிங்காசனத்திற்கு மேல போவேன்னு சொல்லி அந்த சிங்காசனத்துக்கு விரோதமாய் கை நீட்டினா இல்லையா, கர்த்தர் அதையும் அங்கே சுட்டி காண்பிக்கிறார். அதனால அமலேக்கனை விடாத, அந்த ஸ்பிரிச்சுவல் வார் உங்க வாழ்க்கையில வரும், தோற்று போகாதீங்க, நீங்க ஜெயிக்கணும். எப்படி ஜெயிப்பது? இந்த அமலேக்கன் மாம்சத்துக்குரியவனை எப்படி ஜெயிப்பது? ஒரு மூன்று காரியத்தை நான் சொல்லி நான் ஜெபிக்கிறேன். முதலாவதாக யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோட யுத்தம் பண்ணு, நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையிலே பிடித்து கொண்டு நிற்பேன். முதலாவது மலை உச்சிக்கு ஏறுங்கள், அதாவது ஜெப மலைக்கு ஏறுங்கள். அதனால நீங்க எங்கேயோ வீட்டை விட்டு எங்கேயோ ஒரு இடத்துல, எங்க ஏரியால மலையே இல்லை பிரதர், அதனால நான் எங்கேயாவது ஒரு மலைக்கு போறேன்னு சொல்லி நீங்க போகணும்னு அவசியம் இல்லை. இங்கே ஜெபமலை, நீங்கள் எங்கு ஜெபிக்கிறீர்களோ அதுதான் ஜெபமலை. ஜெபமலையில மலை அடிவாரத்துல இருந்துட்டு திரும்பி வர்ற அந்த அனுபவம் நமக்கு வேண்டாம். மலை உச்சிக்கு போங்கள், ஜெபத்திலே இன்னும் வளர கற்றுக்கொள்ளுங்கள், ஜெபத்திலே ஆழங்களுக்குள் செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். நீங்க பண்ற ஜெபம் உங்களுக்கு திருப்தியா இருக்குதா? தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் மலை உச்சிக்கு ஏற வேண்டியது உண்டு. அமலேக்கியனோடு ஜெயிக்கணும்னா விடாய்த்திருக்கிற நேரம் உங்களை தாக்குறானே, நீங்க நல்லா இளைப்பாறுற நேரம் தாக்குறானே, அந்த அமலேக்கனை ஜெயிக்கணும்னா மலை உச்சிக்கு ஏறுங்கள். ரெண்டாவது, அதே பதினேழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நல்ல ஜெப நண்பர்களை மோசே தேர்ந்தெடுத்தார். ஆரோனையும் ஊரையும் அழைத்து கொண்டு சென்றார். இன்னைக்கு நமக்கும் நல்ல ஜெப நண்பர்கள் தேவை. ஜெப நண்பர்களை கண்டுபிடிச்சிட்டீங்களா? உங்களுக்கு ஜெபிக்கிற நண்பர்கள் இருக்கிறாங்களா? ஜெபம் பண்ணுங்க. ஜெப நண்பர்கள் உங்களுக்கு தேவை. மூன்றாவது, தளர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். கையை இறக்கும் போதெல்லாம் பன்னெண்டாம் வசனத்துல அமலேக்கன் ஜெயிக்கிறான், கையை உயர்த்தும் போதெல்லாம் இஸ்ரவேலர் ஜெயித்தார்கள். அதனால தளர்ந்து போகாமல் ஜெபியுங்கள், ஜெபத்திலே வளருங்கள், ஜெப நண்பர்களை கண்டுபிடியுங்கள், ஜெபத்திலே தளர்ந்து போகாதிருங்கள். இந்த மூணு இருந்துச்சுன்னா அன்றாட உங்க வாழ்க்கையோடு போராடுகிற அமலேக்கனை நீங்களும் ஜெயிக்க முடியும். ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனமாய் குறித்துக் கொள்ளுங்கள். ரோமர் பன்னெண்டு பன்னெண்டு, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ஜெபத்துல வளருவோம், ஜெப நண்பர்களை சம்பாதிப்போம், ஜெபத்திலே தளர்ந்து போகாமல் இருப்போம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்களுக்கு விரோதமாய் வருகிற அமலேக்கனை எப்படி ஜெயிக்கணும்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ரெவிதீம்ல இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரே உங்களை முறுமுறுத்தாங்க, உங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே அவர்கள் பேசினார்கள். ஆண்டவரே, கொஞ்ச நேரத்துலலாம் அமலேக்கியர்களுக்கு பலியானார்கள். அமலேக்கியர்கள் அவர்களை நிறைய பேரை வெட்டி போட்டுட்டான். ஆனாலும் அவர்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்தீர். ஆண்டவரே, ஆவிக்குரிய யுத்தத்துல நாங்க சரியாக கவனம் செலுத்தி ஜெயிக்கத்தக்கதான கிருபைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய யுத்தத்திலே நின்று ஜெயிக்க ஜெபம் எவ்வளவு அவசியம், ஜெப நண்பர்கள் எவ்வளவு அவசியம், ஜெபத்துல நாங்க தளர்ந்து போகாம இருப்பது எவ்வளவு அவசியம்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.